ஒரு நாளைக்கு 300 கேள்விகளை ஒரு குழந்தைகள் தன்னுடைய குடும்பத்தாரிடத்துல கேட்கும். இது என்ன, அது என்ன, தான் பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களை பற்றியும் கேட்கும். அப்படி கேட்கிற பொழுது ஒரு சிறந்த ஆசான், ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்கிற தந்தை என்ன செய்ய வேண்டும்? அந்த கேள்விகள்ல ஒரு கேள்வியை கூட விடாம அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். எந்த அளவுக்குன்னா, ஒரு சிறுமி கேட்கக்கூடிய கேள்வியின் மூலமாகத்தான் இப்ப நம்ம ஒரு கேமரால புகைப்படம் எடுக்கிறோம். புகைப்படம் எடுத்த உடனே நம்ம அதை பார்க்கிறோமா இல்லையா? அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிப்பதற்கு காரணியாக இருந்தது பிள்ளை. அது கேட்ட கேள்விதான் அவரை இந்த நிலைக்கு தள்ளியது. எட்வின் லேண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர், அவர் கேமராவை கண்டுபிடிப்புல ரொம்ப பிரத்யேகமான ஒரு நிபுணர். அவரிடத்திலே ஒரு புகைப்படம் எடுக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவருடைய பிள்ளை கேள்வி கேட்கிறது, போட்டோ எடுத்தா அதை பார்ப்பதற்கு ஏன் ரொம்ப நேரமாகிறது? அந்த போட்டோ எடுத்த உடனே அதை போய் கழுவி, ஏன்னா அன்றைய காலத்துல அப்படித்தானே, ஒரு கேமரால புகைப்படம் எடுத்தால் அதை போய் கழுவுவாங்க. கழுவி தொங்க விட்டு காய விட்ட பிறகுதான் என்ன செய்ய முடியும், நாம அந்த புகைப்படத்தை கண்ணால பார்க்க முடியும். திரும்பி கேட்கிறாங்க, எடுத்த உடனே பார்க்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்கு சிந்தனையை அதிகப்படுத்தியது. சிந்திக்கும் திறனை தந்தைக்கு அதிகப்படுத்தி அவர் என்ன செஞ்சாரு, அந்த ஆராய்ச்சியில இறங்கினார். அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுல புகைப்படம் எடுத்த உடனே அது போட்டோவாக வெளிவரக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சார். புகைப்படம் எடுக்கிறாரு, அது அடியில அப்படியே போட்டோவா வெளியே வருது.